அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்குத்தான் கிடைக்குமா? இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கை தேர்தல் ஆணையம் விசாரித்து வருகிறது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய உட்கட்சி பிரச்சனையையும் தொடர்ந்து விசாரித்து வருகிறார்கள். எவ்வளவு நாட்களாக தேர்தல் ஆணையம் விசாரணையை நடத்தவில்லை. உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையமே இந்த விசாரணையை எடுத்து நடத்தலாம் என்ற பிறகுதான் தேர்தல் ஆணையம் விசாரணையை துவங்கி உள்ளது. இந்த விசாரணையில் எடப்பாடி பழனிசாமி, OPS, Suriyamoorthy, Bangalore Pugazhendhi, K C Palaniswami என பல்வேறு தரப்பினரையும் அழைக்க உள்ளார்கள். ஒவ்வொருவரிடமும் முறையாக விசாரணை நடத்துவார்கள். விசாரணையின் முடிவில் கட்சி யாருக்கு, இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும். மேலும் உச்சநீதிமன்றத்திலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது, அதிமுகவின் சட்ட விதிப்படி அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு வரக்கூடியவர்கள் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டுமே தவிர பொதுக்குழு செயற்குழுவால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என விதி உள்ளது. அந்த விதியை மாற்றாமல் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே இணை ஒருங்கிணைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகளை உருவாக்கினார்கள். சசிகலாவை நீக்கினார்கள். பின்பு அவரே பொதுச் செயலாளர் என்பதையும் உறுதி செய்து கொண்டார். அடிப்படை தொண்டர்களால் முறையாக தேர்தல் நடத்தி அடிப்படை தொண்டர்களால் தேர்வு செய்யப்படுவதாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமியால் பொதுச் செயலாளர் ஆக முடியாது என்பது தெரியும். எனவேதான் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு பணத்தை அளித்து பொதுச் செயலாளர் ஆனார். இது சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்கு. தற்பொழுது தொடரப்பட்டுள்ள வழக்குகளில் சூரியமூர்த்தி தொடர்ந்த வழக்குத்தான் வலிமையான வழக்காக பார்க்கப்படுகிறது. இதுதான் எடப்பாடிக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வழக்காகவும் இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி வைப்பதற்கு முக்கிய காரணமே அதிமுகவினுடைய சின்னத்தையும் கட்சியையும் மீட்க வேண்டும் என்பதுதான். சமீபத்தில் அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விருந்தளித்திருந்தார். அந்த விருந்தின் பொழுது ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரிடமும் சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டே பேசியதாக சொல்லப்படுகிறது. பாஜக கூட்டணியை எதிர்த்தவர்களிடம் நாம் என்ன செய்வது, தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று கூறிவிட்டால் இரட்டை இலை சின்னத்தை நம்மிடமிருந்து பறித்து விடுவார்கள். ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தை வைத்துக்கொண்டே தள்ளாடி கொண்டிருக்கிறோம். பத்து தேர்தல்களில் தொடர் தோல்வியை சந்தித்துள்ளோம். தற்பொழுது இரட்டை இலை சின்னமும் இல்லை என்றால் நமது வெற்றி என்பது கேள்விக்குறியாகிவிடும். கட்சியின் எதிர்காலத்தை கருதியும் நமது எதிர்காலத்தையும் கருதியும் தான் நான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கே ஒப்புக்கொண்டேன். மற்றபடி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு துளிகூட இல்லை.
ஆனால் வேறு வழி இல்லை. தற்பொழுது கட்சியை காப்பாற்ற வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை பெற வேண்டும், இவற்றிற்காக மட்டுமே இந்த கூட்டணி என அவர்களிடம் தெளிவுபடுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு சிலரோ இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் வேறு வழியின்றி அவர்களும் அமைதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியில் சென்று எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பண பரிசு அளிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படித்தான் அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் கவனிக்கப்பட்டார்கள். தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் அதிமுக என்ற கட்சி யாருக்கு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனது செல்லுமா செல்லாதா, இரட்டை இலை சின்னம் யாருக்கு என்பது போன்ற விசாரணையை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி சொல்வதை கேட்டுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். அவர் பாரதிய ஜனதா கட்சி சொல்வதை கேட்டு கேட்காமல் இருந்தால் ஓபிஎஸ்க்குத்தான் இரட்டை இலை சின்னம் செல்லும், அதில் மாற்று கருத்தில்லை. ஏற்கனவே அமித்ஷா, குருமூர்த்தி போன்றவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திய போது குருமூர்த்தியின் வீட்டில் மூன்றாவதாக ஒருவர் இருந்தார் என்ற பேச்சு அடிபட்டது. அது ops தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ops திரைமறைவில் இருந்து அனைத்தையும் செய்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் ஓபிஎஸ்ஸின் கைக்குத்தான் இரட்டை இலை சின்னம் செல்லும். அதனால் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய பாதகங்களை சந்திக்க நேரிடும். எனவேதான் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.